சொல்லுவாங்க வருமா பொருள் அந்த மாதிரி வருமாங்கிற மாதிரி பக்காவாக இருக்கும்.
<laughs> பொருள் அந்த மாதிரி.
வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் வந்து 70 பிரிண்டிங் காட்டுவேன்.
ம்.
இதுலேயுமே உங்களுக்கு 25 பிரிண்ட் வரை இருக்குது.
2 கலர் இல்லாம 25 கலர் பிளைனு.
25 கலர் இருக்குது பிளெயின்லேயே.
Okay, plain.
நான் எதுக்குமே ரேட் சொல்ல மாட்டேன், பெஸ்ட் ரேட்.
ம்.
நம்ம லலிதா ஜுவல்லரி சொல்கிற மாதிரி தான் சொல்லணும். வாங்க பாருங்கள், ரேட்டு கேளுங்க, மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றுங்க.
அள்ளிட்டு போங்க.
1500 கடை இருக்குது.
1500 கடை.
1500 கடை இருக்குது. இந்த 1500 கடையில் என்னோட ரேட் பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரெண்டிங்கான ஆர்டிக்கல் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே இருக்கலாம்.
ஓ! இது பக்கா
எடுக்க மாறிக்கிட்டே இருக்கும் பிரிண்ட்டு. அவ்வளோ பிரிண்ட் இருக்குது பாருங்கள். மினுங்குது பாருங்கள் அப்படியே ஃபேப்ரிக்கு ட்ரெண்டிங்.
சூப்பரா சூப்பரா இருக்கும்.
இது எல்லாமே மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ, 100 ரூபாய்க்கு இருக்குமோ, 200 ரூபாய்க்கு இருக்குமோ, 50 ரூபாய்க்கு இருக்குமோ, அந்த பொருளோட குவாலிட்டி என்னன்னு நீங்கள் செக் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
தமிழ்நாட்டில் இருந்து இல்லை, சவுத் இந்தியா ஃபுல்லாகவே நம்மள்ட்ட நிறைய கஸ்டமர் எடுக்கிறாங்க. நம்மகிட்ட வந்துட்டு ஆஃபர்லாம் கிடையாது. ஆஃபர் கொடுக்குறவங்களாம் நம்மள்ட்ட எடுக்கிறவங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா TTS mummy daddy banian store. இந்த லொக்கேஷன் எங்கன்னா சென்னையில் சிங்காரத்தோட்டம். சென்னையில் சிங்காரத்தோட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலோட மெயின் ஹப், சவுத் இந்தியாவோட ஹோல்சேலோட மெயினான ஹப்பில் சிங்காரத்தோட்டம் இருக்குது. அங்கே தான் நம்ம கடை இருக்குது. சிங்காரத்தோட்டம் 6வது தெருவில் இருக்குது நம்ம கடை. நம்மக்கிட்ட வந்துட்டு ஆஃபர்லாம் கிடையாது. ஆஃபர் கொடுக்குறவங்களாம் நம்மள்ட்ட எடுக்கிறவங்க. அதனால் ஆஃபர்லாம் கிடையாது. நம்ம ஏரியாவில் இருக்க எல்லா மக்களுமே நம்மள்ட்ட எடுக்கிறவங்க தான். ஆல்மோஸ்ட் நம்ம ஏரியாவில் உள்ள, அதாவது ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருந்து இல்லை, சவுத் இந்தியா ஃபுல்லாகவே நம்மள்ட்ட நிறைய கஸ்டமர் எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து full and full fancy T-shirt, track, denim shorts, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்லீவ் டிஷர்ட்ஸு, அந்த மாதிரி எல்லாமே இன்னைக்கு ட்ரெண்டில் என்ன இருக்குது, கரண்ட் ட்ரெண்டு. நம்ம கரண்ட் ட்ரெண்டில் உள்ளதை பார்த்து போடுறவங்க இல்லை, நம்ம போடுறது எல்லாமே கரண்ட் ட்ரெண்ட் ஆர்டிகல் தான். எல்லாமே கம்ப்ளீட்டாகவே கரண்ட் ட்ரெண்ட் ஆர்டிகல் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஷர்ட்ஸ் தான். மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஷர்ட்ஸ் இருக்கும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு மழை நேரம் ஆகி போச்சு. மழை நேரம், குளிர் நேரம்.
ஆமா.
குளிர் நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட் செட் நல்லா போகும், ஃபுல் ஸ்லீவு.
ம்.
அப்புறம் உட்டி. இந்த உட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கம்மி கம்மினாலும் பிரிண்டட், ஆல் ஓவர் பிரிண்டட் உட்டிஸில் வந்துட்டு ஒரு 70 பிரிண்ட் இருக்குது. 70 பிரிண்ட் இருக்குது.
70 பிரிண்ட் வச்சிருக்கீங்க. ஆ.
உதாரணத்துக்கு பார்க்கணும்னா அந்த இருக்கு பாருங்களேன், இது வந்து ஃபுல் ஸ்லீவ்.
உதாரணத்துக்கு. ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் வந்து 70 பிரிண்டிங் காட்டுவேன்.
ம்.
எல்லாமே வந்துட்டு எதுவுமே எடுத்தாலுமே எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு செட்டு தான் 3 பீஸ் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில் 3 பீஸ் தான் இருக்கும்.
ஓகே, ஓகே.
L, XL, double XL ஒரு செட்டில் 3 பீஸ் இருக்கும்.
ஓகே. எல்லா சைஸுமே. ம்.
இதுதான் மினிமம் எம்ஓகே வந்து இவ்வளோ தான். நம்ம இவ்வளோ தான் பட்ஜெட்டு தான் எடுக்கணும்.
ஆமாமா. ம்.
ஒரு நீங்கள் 5000 ரூபாய்க்கு எடுத்தே ஆகணும், 10,000 ரூபாய்க்கு எடுத்தே ஆகணும் அப்படிலாம் இல்லை.
ம்.
நான் முதல்ல எல்லா கஸ்டமர்ட்டுமே சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒன்ஸ் வாக்கிங் வந்துருங்க, கடைக்கு வாங்க.
ம்.
கடைக்கு வந்துட்டு என்னென்ன பொருள் இருக்குன்னு பாருங்கள், டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்கள். ஏதாவது நம்ம இந்த ஒரு ரேட்டு சொல்லுவோம், 100 ரூபாய்க்கு இருக்குமோ, 200 ரூபாய்க்கு இருக்குமோ, 50 ரூபாய்க்கு இருக்குமோ, அந்த பொருளோட குவாலிட்டி என்னன்னு நீங்கள் செக் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் எதுவுமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரிண்ட் எடுத்து போட்டுகிட்டே இருப்பேன். எல்லாமே own brand, எல்லாமே ஓன் பிராண்டு.
Okay. Own brand.
பார்த்துக்குங்க. டவுன் ஷோல்டர் நம்மளோட பிராண்டில் வந்துடும், வைல்டு கேங் பிராண்டில் வந்துடும். டேப் கீப் எல்லாமே பக்காவாக வரும், பீஸ் பக்காவாக இருக்கும். இதை கலருன்னா எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ பிரிண்ட் இருக்குது இதில்.
பிரிண்டட் வந்து எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கலாம். பீஸ் எடுக்க எடுக்க மாறிக்கிட்டே இருக்கும் பிரிண்ட்டு. அவ்வளோ பிரிண்ட் இருக்குது. இது எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட்டு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பராக இருக்குண்ணா டிசைன்.
நீங்கள் இதை இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே all over print section. So all over print. நம்மளோட ஆல் ஓவர் பிரிண்ட் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் பிரிண்ட் இல்லை. அதை தாண்டி நிறைய ஆர்டிகல் இருக்குது. டிசைன் ஃபேப்ரிக் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃபேப்ரிக்ஸு, பக்காவாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. எல்லாமே waffle cloth, full sleeve.
paper கிளாத்தோ சூப்பர்ண்ணா. அது
இது பாருங்கள், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி வரும். அப்புறம் ஃபுல் ஸ்லீவ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களோட puff print,
printed டிஷர்ட்லேயே இருக்குது. Normal full hand L.
normal plain normal கிளாத்லேயுமே இருக்குது.
Okay okay.
இது எல்லாமே பப் பிரிண்ட்டு. பப் பிரிண்டில் இந்த வருஷம் நான் தீபாவளி கொடுத்த மாதிரி யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
இந்த பஃப் பிரிண்ட் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரீசெண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது ஸ்டாக். பப் பார்த்துக்குங்க, சைஸோட பிரிண்டிங்கோட சைஸ் பார்த்துக்குங்க. ஒரு டிஷர்ட் எவ்வளோ சைஸுமோ அந்த அளவு பிரிண்டிங் வந்துடும். இதுலேயுமே உங்களுக்கு 25 பிரிண்ட் வரை இருக்குது.
25 பிரிண்ட் வரை இருக்குது.
25 பிரிண்ட் வரை இருக்குது. இதில் L XL double XL set வரும்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே 5 பீஸ் பண்டல் வரும். எல் ஒரு ப்ராடக்ட்டு, எக்ஸ்எல் ஒரு டபுள் எக்ஸ்எல் ஒரு 15 பீஸ் செட்டு வரும். ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்ட் எங்கே ஆர்டிகல் ஃபுல்லாகவே நம்மகிட்ட இருக்கும். நான் காட்டின எல்லாமே full sleeve, full sleeve.
Full sleeve காட்டியிருக்கீங்க.
ஆமாம், இது எல்லாமே ஃபுல் ஸ்லீவ். ஃபுல் ஸ்லீவில் சொட்ச ஃபேப்ரிக்கில் இப்போ வந்திருக்கு அவைலபிளாக. ஃபேப்ரிக் பார்த்துட்டிங்கன்னா சும்மா பீஸ் அப்படியே தூக்கி வெயிட் பாருங்கள். ஒரு பீஸோட வெயிட் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா நல்லா கனமாக இருக்குண்ணா.
ஆமாம், எல்லாமே பக்காவாக இருக்கும். பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சரக்கு.
ஓகே ஓகே.
பொருள் வந்துட்டு சொல்லுவாங்க வருமா பொருள் அந்த மாதிரி வருமாங்கிற மாதிரி பக்காவாக இருக்கும்.
<laughs> பொருள் அந்த மாதிரி வருமா?
ஏன்னா நம்மகிட்ட வாங்கி தான் எல்லாருமே வீடியோ போடுறாங்க. எல்லாருமே நம்ம மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக நம்ம சேனல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி.
ஓகே ஓகே ஓகே.
திருநெல்வேலியில் போகிற எல்லா மக்காவும் நம்மகிட்ட தான் சரக்கு எடுக்கிறாங்க. எல்லா மார்க்கெட்டில் வந்துட்டு எப்படி எப்படி சரக்கு போகணுமோ எல்லாருமே வந்து நம்மகிட்ட தான் சரக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
ஆல்மோஸ்ட் திருநெல்வேலியில் உள்ள எல்லாருக்குமே என்ன தெரியும், என் கடையும் தெரியும், என்னையும் தெரியும்.
ம் ம். யாருக்கும் தெரியாமல் இருக்காது.
ஆமாம், எல்லாருமே தெரியும்.
ஓகே.
ஒரு Mens wear வைக்கிறாங்க அப்படின்னா மென்ஸ்வேர்காரங்களுக்கு எல்லாருமே எனக்கு தெரியும்.
ம்.
நான் இப்போ வேஸ்ட்டு நம்ம உங்கள் ஏரியாவில் போகணுங்கிறக்கானே உங்களை கூப்பிட்டு போட்டுட்டு இருக்கேன் வீடியோவை.
<laughs>
ஸோ இந்த மாதிரி இருக்கும் பார்த்துங்க.
ஓகே ஓகே.
பொருள் வந்து பக்காவாக இருக்கும். சைஸ் வந்து எக்ஸல். எக்ஸல் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள்.
குவாலிட்டி பக்காவாக இருக்குது. ம்
சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வந்துட்டு ப்ராப்பர் சைஸ் இருக்கும்.
ம்.
இந்த கட் சைஸ் அப்படி இப்படி முன்ன பின்ன அந்த மாதிரிலாம் இருக்காது, பக்காவாக இருக்கும். ஏன்னா என்னோட ஓன் பிராண்டு, அதனால் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ஓன் பிராண்டு.
ஸோ ஃபுல் ஸ்லீவில் வந்து இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 25 கலர் இருக்குது.
ம். ஓகே. இதில் ஒரு கலர் இல்லாமல் 25 கலரு பிளைனு.
25 கலர் இருக்குது பிளெயின்லேயே.
Okay, plain.
So நான் அதான் சொல்கிறேன், ஒரு ஒரு ஐட்டத்தையும் காட்டினமாக நம்ம டைமே பத்தாது.
டைம் பத்தாது.
நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன், நீங்கள் எடுத்து காட்டிகிட்டே இருப்போம்.
ஆமாம். ம்
ஸோ அது மாதிரி இருக்கும். ஸோ 5 ஸ்லீவ், 5 ஸ்லீவ்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 ஸ்லீவில் வந்துட்டு 40 பிரிண்ட் இருக்குது.
ம்.
5 ஸ்லீவ் மட்டுமே வந்துட்டு என்கிட்ட 40 பிரிண்ட் இருக்குது.
5 ஸ்லீவில் மட்டுமே 40 பிரிண்ட்டு.
ஆமாம்,
5 ஸ்லீவ்
பப் பிரிண்டில் 40 பிரிண்ட் இருக்குது.
பிரிண்ட்டு.
பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க பிரிண்ட்டு. தூரம் பார்த்தா தான் அதோட ரிசல்ட் தெரியும்.
ஆமாண்ணா.
ஸோ இதுலேயுமே என்கிட்ட வந்து 40 பிரிண்ட் இருக்குது. மாடல் வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும், daily update. So black இப்போ ட்ரெண்டிங்காக போடணும் அப்படின்னா வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் போதும். ட்ரெண்டிங்கான ஆர்டிகல் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே இருக்கலாம்.
ஓ, இது பக்காவாக இருக்குண்ணா.
எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும் பீஸு. இதுலேயுமே வந்து ஏழு பிரிண்டிங் இருக்குது. இந்த ஃப்ளோரேஷன்லேயே 7 பிரிண்டிங் இருக்குது.
இந்த ஃப்ளோரேஷன்லேயே 7 பிரிண்ட்.
ஸோ மாடல் வந்துட்டு நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதேமாதிரி black white concept, black white கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் வரையே வரும். இது எல்லாமே வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி பசங்க என்ன ட்ரெண்டிங்காக போடுறாங்க, இன்றைக்கி பசங்க என்னென்ன ட்ரெண்டிங்காக போடுறாங்களோ ட்ரெண்டிங் ஆர்டிகல் எல்லாமே இருக்கும்.
ம் ம்.
எல்லாமே ஃபுல்லாகவே இருக்கும். இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் என்னென்ன இருக்கோ அந்த மாடல் எல்லாமே கொடுக்கலாம். இந்த பஃப் பிரிண்ட் சொன்ன பாருங்கள், உதாரணத்துக்கு ஒரு 4 பிரிண்ட் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். பிரிண்டில் ஆர்டிகல் மட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். இது பாருங்கள், குவிக்லி பிரிண்டிங் எப்படி இருக்குது பாருங்கள், பக்காவாக இருக்கும் பிரிண்டிங். ஸோ பிரிண்டிங் மட்டும் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அப்படியும் கிடையாது. அதில் வந்துட்டு எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் இருக்குது,
இப்போ பிரிண்டிங்லாம் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் இருக்குது.
ஆ,
இது பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருக்கும். எல்லாமே இன்னத்தி ட்ரெண்டு. ஸோ 5 ஸ்லீவ், 5 ஸ்லீவில் வந்து ஃபுல் ஸ்லீவ் காட்டி டவுன் ஷோல்டரில் 5 ஸ்லீவ் பிளாக் காட்டியிருக்கும்.
இன்னைக்கு உள்ள ட்ரெண்ட்.
ஸோ 5 ஸ்லீவ்லேயே உட்டி நம்ம ட்ரெண்டிங் எப்படின்னா வந்துட்டு இந்த பார்த்துங்க, இந்த ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் என்கிட்ட மட்டும்தான் வரும். பாருங்கள், மினுங்குது பாருங்கள் அப்படியே ஃபேப்ரிக்கு.
சூப்பராக இருக்குண்ணா இதெல்லாம்.
இதெல்லாமே என்கிட்ட மட்டும்தான் வரும். 5 ஸ்லீவ் ட்ராப் ஸ்லீவ் ஹோல்டரில் உட்டி. ஸோ இந்த மாதிரி நிறைய article full and full பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிகல் இருக்குது. அப்புறம் வந்து ஆமாம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு புதுசாக நம்ம முதல்ல வந்துட்டு டிஷர்ட்டு ஷார்ட்ஸு ட்ராக் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்க. ஆமாம்.
ஸோ இப்போ வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா தீபாவளியோட வந்துட்டு ஷர்ட்டு, பேகி பேண்ட்டு இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன் நான் இது எல்லாமே வந்துட்டு தீபாவளி முன்னாடி ஆட் பண்ணது உங்களோட.
ஓகே ஓகே, இப்போ தான்.
அதுவுமே ட்ரெண்டிங் தான்.
ஓகே, இந்த shirt
5 sleeve double pocket trending.
சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ ட்ரெண்ட்.
ட்ரெண்டிங் இப்போ பசங்க போடுற ட்ரெண்டிங்கான ஆர்டிகல் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு 20,000 30,000 பீஸ் விற்றே முடிச்சிட்டேன்.
ம் ம்.
இருந்தாலும் இது காட்டணும், இது கம்ப்ளீட்டாக காட்டலைன்னா கம்ப்ளீட்டாக shirt section, sorry T-shirt section, baggy பட்டா.
பேகி.
இதில் வந்து 5 ஸ்லீவ் இருக்குது, ஃபுல் ஸ்லீவ் இருக்குது, உட்டி இருக்குது.
ம்.
இது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து விற்றே முடிச்சாச்சுனாங்க. இந்த மாடலுமே இன்னமும் ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெனிம் ஷார்ட்ஸு. டெனிம் ஷார்ட்ஸ்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது.
எல்லாமே ஓன் பிராண்டு தான்.
இதில் இதெல்லாமே சேல்ஸ் பண்ணுறது தான், வாங்கி சேல்ஸ் பண்ணுறது தான்.
Okay okay.
T shirt எல்லாமே ஓன் பிராண்ட், டிஷர்ட் எல்லாமே ஓன் பிராண்டு, ஷர்ட்டு பேண்ட் எல்லாமே வாங்கி தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
டிஷர்ட் எல்லாமே உங்கள் ஓன் பிராண்ட்.
அதுவும் வந்துட்டு என்னென்னா சும்மா ஓன் பிராண்ட் ஓன் பிராண்ட் சொல்லிட்டு வாயால் சொல்கிறதுலாம் கிடையாது. நம்ம கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நான் ஏற்கனவே என்னோட திருப்பூர் ஃபேக்ட்ரி வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அதனால் எல்லாமே ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓன் பிராண்டே சொல்ல முடியும். இதெல்லாமே பங்களாதேஷ்லேருந்து வர்றது. ஆமாம், மேனுஃபேக்சரிங்கும் ஆமாம் பங்களாதேஷ்லேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி வர்றது.
பங்களாதேஷ் அங்கேருந்து நீங்கள் இறக்குறீங்க.
இதுதான் வந்துட்டு இந்த எங்கேத்தி செக்ஷன். இன்னும் எடுத்துகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து டிசைன் ஃபேப்ரிக்னு எடுத்தாலே ஆமாம் எல்லாமே ஒன்று ஒன்றா தான் காட்டிகிட்டு இருக்கேன்.
ஒரு டிசைனை சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று ஒன்று காட்டுறீங்க.
இன்னும் வந்துட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த ஃபேப்ரிக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஃபேப்ரிக் பாருங்கள், டிசைன் ஃபேப்ரிக்கு பக்காவாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே.
ஆமாம்.
நேற்று ட்ரெண்டிங் ஆர்டிகல்ஸ். இதுலேயுமே வந்து நிறைய நிறைய டிசைன் ஃபேப்ரிக் இருக்குது. இதுலேயுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
இதுலேயே நிறைய டிசைன்ஸு.
ஆமாம், இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது ஒரு டிசைனு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சட்டில் பார்த்துருப்போம், விதவிதமான டிசைன் ஃபேப்ரிக்லாம் பாப்பான் இல்லாட்ட சட்டில் பார்த்துருப்போம்.
ம் ம். ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இது எல்லாமே.
இந்த நீங்கள் டிஷர்ட்லேயே ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பீங்க போலயே.
ஓகேங்களா? ஆமாம், டிஷர்ட்டோட ஸ்பெஷலிஸ்ட் நம்ம தான்.
ஆ.
அதாவது மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரெண்டிங்காக இன்றைக்கி சரக்கு போடணும், உங்கள் கடை ஒரு ட்ரெண்ட் ஆகணும், வீடியோ போடும்போது ட்ரெண்டிங்காக பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட சரக்கு எடுத்து பண்ணிங்கன்னா வீடியோ ட்ரெண்டிங் ஆகலாம்.
ம் ம்.
ட்ரெண்டிங் ஆகிற எல்லா வீடியோலையுமே என்னோடய பொருள் இருக்கும்.
உங்களோட பொருள்.
ஒன்று அவங்க போட்டுட்டு வீடியோ போட்டிருப்பாங்க, இல்லைன்னா என் பொருளை வச்சே வீடியோ போட்டிருப்பாங்க.
ஓகே.
அதுதான் நம்மளோட கான்செப்டே அதுதான். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன போகுது அதுதான் நம்ம கான்செப்ட்.
இன்னைக்கு மார்க்கெட்டில்.
ஸோ இப்போ நான் வந்துட்டு என்ன இந்த நான் உங்களுக்கு வின்டர் சீசன் ஃபுல் ஸ்லீவ் காட்டிட்டேன். உட்டீஸ் போனால் அப்படியே மேலே போயிடலாம்.
ஓகே.
ஃபஸ்ட் ஃப்ளோர் பண்ணோம்னா உட்டீஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா பப் பிரிண்ட்டு ஃப்ளோர் ஃபுல்லாக
இந்த மூணுக்கு இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக இவ்வளோ பொருள் வச்சுருக்கீங்க.
பப் பிரிண்ட் வரும்.
ஒயில்டுங்க. ஓகே.
நம்ம பிராண்டு பஃப் எப்படி இருக்கு பாருங்கள். மற்றவங்க எப்படி போடுவாங்கலாம் தெரியாது, நம்மளது வந்து அப்படியே கையில் தெரியும். இதெல்லாம் பாருங்கள், அப்படி தனியாகவே தெரியும் பஃப் பிரிண்ட்டுங்கிறது. ஸோ பஃப் பிரிண்ட் இருக்குது. பஃப் பிரிண்ட்லேயே நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒரு ஒரு ரேக்கில் ஒரு ஒரு ஐட்டம்ஸ் இருக்குது. இது பாருங்கள்,
இது எல்லாமே பஃப் தான்.
எல்லாமே பஃப் தான்.
Okay okay.
ஓகேங்களா? இது மாதிரி நிறைய ஆர்டிகல் இது எல்லாமே ஃபுல்லாகவே இது எல்லாமே பிளைன் உட்டி. பிளைன் உட்டி உங்களுக்கு கீழே காட்டணும்னா காட்டல, இந்த இருக்கு பாருங்கள் பிளைன்.
Plain hoodies.
நான் உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் காட்டினேன்ல, ஃபுல் ஸ்லீவ் காட்டினதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உட்டிஸ்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்துட்டு இதுலேயுமே அதே 25 கலர் வரும்.
ஃபுல் ஸ்லீவ்லேயே உட்டிஸ். இதுவுமே அதே 20.
அதே 25 கலர் வரும். இந்த இருக்கு பாருங்க உட்டி, பிளைன் உட்டிஸ் என்றைக்குமே ட்ரெண்டிங்.
ப்ளைன் உட்டிஸ்.
ஸோ இதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 25 26 கலர் இருக்குது. நான் 25 26 கலர் இதுலேயுமே கொடுக்கலாம்.
25 26 கலர் இருக்குது.
அப்புறம் all over print. All over பிரிண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இதில் வந்து 75 பிரிண்ட் வரையும் எடுக்கலாம். ஓரலாக கட் பண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதில் 75 பிரிண்ட் இருக்குது. இவ்வளோ தான் இல்லைன்னா மேலே ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. மேலே பரலை ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது. இது எல்லாமே உட்டீஸ் தான். கம்ப்ளீட்டாக இது ஃபுல்லாகவே உட்டீஸ்.
சுற்றி பார்க்கவே முடியல, தலையை சுற்றுது.
ஆமாம், அவ்வளோ இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்குது. பேண்ட்டு பேகி பேண்ட் இருக்குது. பேகி பேண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோனு, வித்தவுட் டோனு எல்லாமே இருக்கும். எல்லாமே ட்ரெண்டிங் ஆர்டிகல். டோன் பார்த்துட்டிங்கன்னா tone, baggy tone, mom fit.
பாக்கெட் வாங்க.
ஆமாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்குமே ரேட் சொல்ல மாட்டேன். Best rate நம்ம லலிதா ஜுவல்லரி சொல்கிற மாதிரி தான் சொல்லணும்.
ம்.
வாங்க பாருங்கள், ரேட்டு கேளுங்க, மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றுங்க, மார்க்கெட்டு ஃபுல்லாக சுற்றுங்க.
அள்ளிட்டு போங்க.
என்னோடய பொருள், என்னோடய டிஷர்ட்டாக இருக்கட்டும், என்னோடய உட்டிஸாக இருக்கட்டும், எல்லாமே பேகி பேண்ட்டாக இருக்கட்டும், சர்ட்டாக இருக்கட்டும், என்கிட்ட வந்து பொருளை பாருங்கள், வாங்கவே வேண்டாம்.
பொருளை பாருங்கள், மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றுங்க. ஏன்னா இங்கே வந்து 1500 கடை இருக்குது.
1500 கடை.
1500 கடை இருக்குது. இந்த 1500 கடையில் என்னோட ரேட் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
என்னோட rate best rate guarantee.
Guarantee best.
ஆமாம், ஏன்னா நான் வந்து எல்லா மார்க்கெட்டும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
ம்.
எல்லா கடையிலையுமே வந்து நம்ம கஸ்டமர் போயிட்டு தான் வர்றாங்க.
ம்.
இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் இப்போ அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
அவ்வளோ ஸ்டாக் அழிச்சிருக்கோம். அவ்வளோ ஸ்டாக் நான் அழிச்சிருக்கேன். ஃபுல்லாக போயிட்டே தான் இருக்குது. இவ்வளோ தான் ஸ்டாக் இருக்குது. இப்போ இங்கே ராக்கெல்லாம் காலி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். தீபாவளிக்கு அப்புறம் இன்னும் ஸ்டாக்கே போடலை, எல்லாமே காலி பண்ணி வச்சுருக்கோம்.
இதெல்லாம் தீபாவளி
நீங்கள் இப்போ தான் பண்டல் லோடிங் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஷர்ட்டு எல்லாமே டபுள் பை ட்ரெண்டிங் ஆர்டிகல் எல்லாமே. எப்படி இருக்கு பாருங்கள் ஷர்ட்டு. இதுலேயுமே வந்து கலர்ஸ் நிறைய இருக்கும்.
நிறைய.
ஆஸ் அ மேனுஃபேக்சரராக எல்லா வேறாலையும் எல்லாமே தயார் பண்ணவே முடியாது.
ம்.
நான் சொல்லணும்னா அவ்வளோதான் சொல்லுவேன். நான் எல்லா பிராண்டும் வச்சுருக்கேன், ஷர்ட்டில் பிராண்ட் வச்சுருக்கேன் எல்லாமே. ஓ, it's takes time. வந்து பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள். இதில் M, L, XL, double XL 4 size வருது.
ம்.
சரிங்களா?
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கு.
எல்லாமே இன்னைக்கு ட்ரெண்டு.
ம்.
நம்மகிட்ட வர்றது எல்லாமே இன்னைக்கு ட்ரெண்டாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க பொருள்.
பக்காவாக இருக்குண்ணா.
சரக்கு வந்துட்டு எப்படின்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். பொருள் எல்லாமே பக்காவாக இருக்கும். சரிங்களா? எல்லாமே அப்படிதான். ஃபுல்லாகவே இந்த பண்டல் ஃபுல்லாகவே பாருங்கள், கலர் எல்லாமே வேறு வேறு இருக்கும். மாடல் எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். அவ்வளோ மாடல்ஸ் இருக்குது, அவ்வளோ ட்ரெண்ட் இருக்குது. நம்பர் வந்துட்டு பிரதர் கொடுத்துருப்பாரு. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. மெயினாக வந்துட்டு விசிட்டிங் கார்டு போடுங்க. நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம்னா சின்னதாக பண்ணலாம், பெருசாக பண்ணலாம், எப்படி வேணுமோ பண்ணலாம். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஐடென்டிட்டியே விசிட்டிங் கார்டு தான். நமக்கு எப்படி ஆதார் கார்டு முக்கியமோ அதே மாதிரி நம்ம கடைக்கு விசிட்டிங் கார்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா எதுக்கு விசிட்டிங் கார்டு முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, எனக்கு நிறைய ரீட்டைல் கஸ்டமர் வந்து இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் நான் சரக்கு கொடுத்தேனாக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஹாய் மெசேஜ் போட்டோடனே முதல்ல விசிட்டிங் கார்டு தான் நான் கேட்குறேன்.
ஓ.
விசிட்டிங் கார்டு நீங்கள் மேஜராக போட்டுருங்க. அப்படி இல்லையா அடுத்த நடவடிக்கை வர்றேன். விசிட்டிங் கார்டுனா அடிக்கல ப்ரோ, இப்போ உங்கள் கடையை ஃபோட்டோ போடுங்க. ஏன்னா நான் ரீட்டைல் கொடுக்க மாட்டேன், ரீட்டைல் கிடையவே கிடையாது என்கிட்ட. நான் ரீட்டைல் கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா நான் ரேட்டே சொல்ல மாட்டேன்.
ம்.
வியாபாரிங்க நீங்கள் உங்களுக்கு ரேட்டு தெரியும், பொருளை பார்த்தா அது உண்டான மதிப்பு என்னன்னு தெரியும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்ட உடனே மாடல் எல்லாமே போட்டு ரேட்டை போட்டுருவேன். ஸோ அந்த பொருள் நீங்கள் என்ன வாங்குறீங்க, என்ன ரேட் வாங்குறீங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு ரேட்டு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரேட்டு சொல்லாத முக்கியமான ரீசன் என்ன, உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியாது. நான் 200 ரூவாய்க்கு இந்த உட்டி தரேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா அந்த 200 ரூவா உட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, உங்கள் கடையில் வந்து கேட்பாங்க, நீ 200 ரூவாய்க்கு தானே வாங்குற,
ம். ம். ம்.
ம்.
அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறது இல்லை. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட டிஷர்ட் 60 ரூபாயிலேருந்து 360 ரூபா வரை டிஷர்ட்ஸ் இருக்குது. டிஷர்ட்டு உட்டி எல்லாமே சேர்த்து ஆமாம், 360 ரூபா வரை இருக்குது.
60 ரூபாலேருந்து ஸ்டார்ட்டு. ம்.
சர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓகே.
அது கம்மி சர்ட் இல்லை, 130 ரூபாயிலேருந்து சர்ட் இருக்குது.
ம்.
130 ரூபாயிலேருந்து அதுவுமே வந்து 320 ரூபா, 340 ரூபா வரை இருக்குது.
ம்.
340 ரூபாங்கும்போது உங்களுக்கு double pocket, down shoulder, double shoulder, அப்புறம் பிரிண்ட் எல்லாமே வச்சு பேகி டைப்பில் வந்துடும் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆர்டிக்கல் இருக்குது.
ஓகே ஓகே.
எல்லாத்தையுமே வீடியோவில் காட்டவே முடியாது என்னால்.
ஆமாம், இன்னைக்குள்ளே கட்ட முடியாது, காட்டலாம்.
ஆமாம், இன்னைக்குள்ளே காட்ட முடியாது. அதேமாதிரி உங்களுக்கு புதுசாக கடை திறக்கணும், உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதோ டைம் சொல்லிடுங்க, அந்த டைமில் நானும் ஃப்ரீயாக இருப்பேன், நீங்களும் ஃப்ரீயாக இருப்பீங்க. உங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். என்ன மாதிரி சரக்கு போடலாம், எங்கே சரக்கு போடலாம், என் கடையில் சரக்கு போடலாமா, இந்த மார்க்கெட்டில் சரக்கு எடுக்கலாமா, எல்லாமே பார்க்கலாம். ஸோ பெங்களூரோட கம்பேர் பண்ணும்போது இப்போ புதுசாக ஒருத்தவங்க நம்ம மார்க்கெட்லேயே கடை திறக்கிறாங்க. ஒரு 8-9 ரூபாய் பில்டிங் வாங்கி கடை திறக்கிறாரு. நம்ம மார்க்கெட் அந்த மாதிரி இருக்குது. சென்னை மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோட மார்க்கெட் வந்து அந்த மாதிரி டெவலப் ஆயிருச்சு.
ஓகே.
பெங்களூர்காரங்களே இங்கே கடை திறக்கிறவங்களும் வந்துட்டாங்க. அவங்கள விட நம்ம காம்படிட்டில் ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கேயுமே போக வேண்டிய அவசியமே இருக்காது.
ஓ, சரி சரி.
இங்கே வந்தாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தேவை, உங்கள் கடைக்கு உண்டான எல்லா பொருளுமே இங்கேயே வாங்கிடலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, நேரில் வந்து சந்திங்க. இந்த வீடியோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடை திறக்கணும்னு ஐடியா இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம பிரதர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.